நில்லு. மாமியார் ரஞ்சிதம் போட்ட அதட்டலில் வசந்திக்கு இதயம் எகிற கை கால்கள் நடுங்கின. பழைய துணியில் பொதிந்து கிடந்த குழந்தையை இறுக அணைத்து கொண்டாள். காலங்காலமாக கௌரவத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற குடும்பம் இது. கண்டதும் உள்ள வர்றத நான் அனுமதிக்க முடியாது. அம்மா, மனோகரன் குரல் கம்மியது. என்னடா இதுக்கு நீயும் உடந்தையா? என்னை பத்தி தெரிஞ்சும் இந்த முடிவெடுத்திருக்கேன்னா அந்த தைரியத்தை கொடுத்தது இவளா? ரஞ்சிதம் கண்களில் அனல் பறந்தது. அத்தை, நான் சொல்றத போது நிறுத்து. இனி எந்த உறவும் இல்லை. வாசல் கதவு படாரென சாத்தப்பட்டது. திருமணமாகி மாமியார் வீடு வந்த இந்த 2 வருடத்தில் கணவனை விட மிகப்பெரிய ஆறுதல் வேலைக்கார பெண் கிருஷ்ணம்மா தான். சம வயதும் கூட. பெரியம்மா பார்க்க தான் புளியாட்டம் உருமும், புரிஞ்சுக்கிட்டு சும்மா பூனைக்குட்டியாட்டம் நம்மளை சுத்தும். எந்த பிரச்சனை சொன்னாலும் இப்படிதான் சமாதானப்படுத்துவாள் கிருஷ்ணம்மா. அழுவாதீங்க வசந்தியம்மா, ரசம் கோமியமாட்டம் இருக்குன்னு பெரியம்மா திட்டினதை நானும் தான் கேட்டேன். வேணும்னா தலையில தெளிச்சுக்கணும்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு கம்முன்னு இருப்பீங்களா? இப்படி அழுவுறீங்க. ஈரேழு 19 லோகத்திலும் மாமியாருங்க இப்படிதான் இருப்பாங்க. ஈரேழு 19 இல்லை கிருஷ்ணம்மா, 14 திருத்தினாள் வசந்தி. கணக்கெல்லாம் கரெக்டா போடுங்க, முணுக்குனாலும் அழுதுடுங்க. ஐயா தங்கமானவர், அவருக்காக நீங்க எதையும் பொறுத்துக்கலாம். இல்ல கிருஷ்ணம்மா, நான் சமைக்கிறத ஒரு நாளாவது குத்தம் கண்டுபிடிக்காம இருந்திருக்காங்களா? உங்க மாமியாரு இதுவரை யாரையாவது பாராட்டி பேசி நீங்க கேட்டிருக்கீங்களா? நான் எவ்வளவோ பாட்டு வாங்குறேன். அந்த அம்மா சுவாபம் அப்படி. தேளை பார்த்து நாம தான் கவனமா இருக்கணும். அதுகிட்ட போய் கொட்டாத வலிக்குதுன்னு சொன்னா அதுக்கு புரியவா போகுது? துவைத்த துணிகளை உதறி காய போட்டாள் கிருஷ்ணம்மா. ஏன் கிருஷ்ணம்மா, உன் புருஷன் செத்தப்ப நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடலையாமே? மனபாரம் குறைய சீண்டி விட்டாள் வசந்தி. எதுக்குமா அழணும்? தினம் தினம் ஊத்திக்கிட்டு வந்து அடி உத. நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சும் அடிக்கிறதையாவது நிறுத்தலாம்ல. இது எப்படா தொலையும்னு நான் சாமி கிட்ட வேண்டுனேன். அதுவும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு அழுது புரண்டு சிலையா வைப்பாங்க. மற்றவங்களுக்காகவாவது நீ கொஞ்சம் அழுதுருக்கலாம்ல. கல் நெஞ்சுக்காரின்னு பேர் வாங்கிட்டியே கிருஷ்ணம்மா என்று சொன்னாள். எனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வேன். நமக்காக வாழணுமே தவிர ஊருக்காக வாழ்றதுல எனக்கு இஷ்டம் இல்லம்மா. இந்தா எனக்கு நிற மாசம், ஆத்தா அப்பம் கிடையாது. ஒண்டியா நின்று புள்ளைய பெற்று ஆளாக்கணும், பெரிய ஆபீசர் ஆக்கணும். இந்த கவலை தான் இப்போ எனக்கு. அதுக்கு தான் 4 வீடு சேர்த்து வேலை பார்க்குறேன். கிருஷ்ணம்மாவுக்கு மூச்சு வாங்கியது.
உடம்ப கெடுத்துக்காத கிருஷ்ணம்மா. காசு பணம் வேணும்னா அத்தைய கேளு, கொடுக்கலன்னா ஐயா கிட்ட சொல்லி வாங்கி தரேன். உனக்கு ஏதாச்சுன்னா புள்ளைய யாரு பாப்பா? ஆதரவாக கேட்டாள் வசந்தி. என்னம்மா நீங்க இல்லை, என் பிள்ளைக்கு இங்கிலீஷ்லாம் நீங்க தான் சொல்லி கொடுக்கணும். கனவுகளோடு பேசினாள் கிருஷ்ணம்மா. 2 நாளா கிருஷ்ணம்மா வேலைக்கு வரல. இந்த மாதிரி சமயத்துல ரிக்ஷா ஓட்டுற முருகன்கிட்ட சொல்லி விடுவா. யோசித்தபடியே செடிகளுக்கு தண்ணீர் ஊட்டி கொண்டிருந்தாள் வசந்தி. அம்மா, வாசலில் குரல் கேட்டது. என்ன முருகா, கிருஷ்ணம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? ஆமாம்மா, இடுப்பு வலி எடுத்துருச்சு. நான் தான் அழைச்சிட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன். பாவம், அதுக்கு யார் இருக்கா? உடனே உங்ககிட்ட சொல்ல சொல்லுச்சு. நான் தான் மப்பிள மறந்துட்டேன். வர்றேம்மா. மருத்துவமனை பழக்கமே இல்லைனாலும் விசாரித்தபடி சென்றாள் வசந்தி. போங்கம்மா, உங்களை தான் கடைசி வர தேடிக்கிட்டு இருந்தா பாவி மக. கிருஷ்ணம்மா வீட்டு தெருக்கார பெண்கள் வார்டு திசையை காட்டிவிட்டு சென்றார்கள். அதிர்ச்சியோடு வேகமாக நடந்தாள் வசந்தி. வந்துட்டீங்களாமா? கொஞ்சம் முன் வந்திருக்க கூடாதா? நாளுக்கும் பொழுதுக்கும் உங்களை பத்தி தானம்மா பேசுவா. வயதான பெண்மணி தலையில் அடித்து கொண்டு அழுதார். மயக்கமே வந்துவிட்டது வசந்திக்கு. கிருஷ்ணம்மா அவளது கதறலில் மருத்துவமனையே அமைதியாக ஒரு சின்ன குரல் மட்டும் சினுங்கியது. அப்போதுதான் கவனித்தாள் வசந்தி. கிழிந்த சேலைக்குள் பூனைக்குட்டி போல சுருண்டிருந்த குழந்தை கண்கள் மட்டும் பளீரென்று இருந்தது. நீங்க தான் வசந்தி அம்மா? டாக்டர் கேட்டார். ஆமா டாக்டர். கிருஷ்ணம்மாவுக்கு ஏன் இப்படி? கண்ணீர் பொங்கியது. ரொம்ப வீக்கா இருந்தாங்க. பேபி பிறந்ததும் துரதிருஷ்டவசமா கர்ப்பப்பை சுருங்கலை, ஓவர் ப்ளீடு, என்ன செய்தும் காப்பாற்ற முடியல. இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க கடைசியா பேசுனது உங்களை பத்தி தான். சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டதுக்கு எல்லாமே வசந்தி அம்மா தான்னு சொன்னாங்க. வசந்தியையே பார்த்தார் டாக்டர். கூட வந்தவங்க பேபியை வேண்டான்னுட்டாங்க. காப்பகம் எதுலையாவது சேர்த்துடலாமா மேடம்? கிருஷ்ணம்மா விருப்பப்படி உங்களை கேட்டுதான் நாங்கள் எந்த முடிவுக்கும் வர முடியும். பதிலை எதிர்பார்த்து நின்றார் டாக்டர். நீங்கள் இருக்கிறப்ப எனக்கு என்னம்மா கவலை? என் பிள்ளைய பெரிய ஆபீசர் ஆக்கணும். நீங்கள் தாம்மா இங்கிலீஷெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். கிருஷ்ணம்மாவின் குரல் மீண்டும் மீண்டும் கேட்டது. வெறித்து சுவரையே பார்த்தாள். சுவரில் அன்னை தெரசாவின் படம். இல்லாதவர்களிடம் பேசக்கூட மறுக்கும் மாமியார், அம்மா பேச்சை தட்டாத கணவன். வசந்தி என்ன செய்ய போறா? மனசாட்சி கேட்டது. இயலாமையின் உச்சத்தில் அந்த இடத்தை விட்டு வெளியேற எத்தனிக்கையில் கிருஷ்ணம்மாவின் குழந்தை குரலெடுத்து ஓங்கி அழுதது. அனிச்சையாக ஓடிச் சென்று குழந்தையை அள்ளி கொண்டாள் வசந்தி. மனம் மிக அமைதியாக தெளிவாக இருந்தது.
என்ன வசந்தி, பேயறைஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்க? அம்மா வர்றாங்கன்னதும் பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதா? மனோகரன் கேட்டான். ஆமாங்க, இப்பதான் ரிஷிமதியோட நாம வந்து வீட்டு வாசல்ல நிக்கிற மாதிரி படபடப்பா இருக்கு. அன்னைக்கு நீங்களும் ஒதுக்கி இருந்தா எங்க நிலைமை? குழந்தையை ஏத்துக்கலனா நீ என்னையே ஒதுக்கி இருப்பியே. சரி, அது போகட்டும். பாவம் அம்மா, அந்த காலத்து மனுஷி, இலகுன மனசும் கூட. ஆனா அவங்களுக்கு புரிய மாதிரி எடுத்து சொல்ல நம்ம யாருக்கும் தெரியல, தைரியமும் இல்லை. நம்ம மேல உள்ள கோபத்துல மக வீட்டுக்கு போய் 6 மாசம் ஆச்சு. ஒரு தடவை கூட நம்மளோட பேசவும் இல்லை, பார்க்கவும் அனுமதிக்கல. இப்ப திடீர்னு என் தங்கச்சி பானுவுக்கு வளகாப்பு நடத்த இங்க வரேனது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாங்க எனக்கும் குழப்பமா இருக்கு. பேசாம ரிஷிமதியோட தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடவா? பாவம், அத்தை சொந்த வீட்டுல நிம்மதியா விழாவை நடத்துருவாங்கல்ல. அப்படின்னா அம்மாவே தயவு தாட்சணை இல்லாம நம்மளை போக சொல்லி இருப்பாங்களே. அம்மா பேசுறப்ப ஒரு கனிவு இருந்துச்சு வசந்தி. அம்மா இதமாக பேசியதை மனதிற்குள் ஓடவிட்டான். நல்ல கற்பனை உங்களுக்கு, சிரித்தாள் வசந்தி. வீடு முழுவதும் உறவினர்கள், அக்கம் பக்கத்தார். வசந்தி அறைக்குள்ளேயே குழந்தையுடன் முடங்கி கிடந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வசந்தி, நீ பண்ணி இருக்கிற காரியத்தை என்னாலேயே ஏத்துக்க முடியல. சம்மதி அம்மாவை பார்க்கிற தைரியம் எனக்கு இல்லை. அது மட்டுமல்ல, எல்லார் முன்னாடியும் நீ அவமானப்பட்டுடுவேன்னு பயமா இருக்குடி. அம்மா போனில் சொன்னபடி வரவே இல்லை. நாத்தனார் பானு ரொம்ப நல்ல பெண். அவள் ஒரு வார்த்தை கூட பேசாததும் வசந்தியை ரொம்பவே பாதித்தது. சபைக்கு நடுவே பானு மனையில் வந்து அமரவும் அவள் மாமியார் வளையல் போட ரஞ்சிதத்தை அழைத்தார். சுமங்கலிங்க குழந்தை பெத்தவங்க தான் நல்ல விசேஷங்கள்ல கலந்துக்கணும்னு நினைக்கிறோம். இது சரிதானா சம்மந்தி? பானு மாமியாரை பார்த்து கேட்டார் ரஞ்சிதம். என்ன சம்மந்தி, உங்களுக்கு தெரியாதா? நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்றவங்க தான் அடுத்தவங்களை வாழ்த்த முடியும். பானுவின் மாமியார் வளையல் போட அடுத்தடுத்து பலரையும் அழைத்தார். பெத்த பிள்ளைங்களை எல்லா தாயுமே உசுராதான் நினைப்போம். நாய், பூனை, கோழி கூட அப்படிதான். ஆனா அதே சமயம் மற்ற குழந்தைங்க மேல அன்பு காட்டுறது மனசு எத்தனை பேருக்கு இருக்கு? அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்த மனசுதான் வேணும். அதுக்கு சுமங்கலியா இருக்கணும், குழந்தை இருக்கணும்னு அவசியம் இல்லை. வேகமாக அறைக்குள் வந்த ரஞ்சிதம் ரிஷிமதியை ஆவலாக தூக்கி கொண்டு வசந்தியை கட்டாயப்படுத்தி கூடத்துக்கு அழைத்து வந்தார். இதோ என்னோட முதல் பேத்தி ரிஷிமதி. ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க கூடாதுன்னு தான் என் மருமக இந்த பேரை வச்சிருக்கா போல. வசந்தி, உன் நாத்தனாருக்கு வளையல் போடு. அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் உட்கார்ந்திருந்தார்கள். வசந்தி கண்ணீரும் பூரிப்பும் பொங்க வண்ண வண்ண கண்ணாடி வளையல்களை பானுவின் கைகளில் கவனமாக போட்டுவிட்டாள். அண்ணி, அதிர்ச்சியா இருக்கா? அம்மா எங்க வீட்டுல தங்குன இந்த 6 மாசமும் செம்ம ட்ரீட்மெண்ட்ல குழந்தைய தத்தெடுத்து சந்தோஷமா வாழ்றவங்களை அம்மாவோட பழக வச்சேன்.
காப்பகங்களுக்கு அழைச்சிட்டு போய் பச்சை குழந்தைங்க அன்புக்காக தவிக்கிறத பார்க்க வச்சேன். கஷ்டப்படுற குழந்தைங்க பாதிக்கப்பட்ட அத்தனை பேர்கிட்டையும் அம்மாவை விட அதிகமாக அன்பு காட்டி கவனிச்சுக்கிட்ட அன்னை தெரசா தாய்மை இல்லாதவங்களா வாழ்த்துற தகுதி இல்லாதவங்களான்னு அம்மாவை கேட்டேன். பானு, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கையெடுத்து கும்பிட்டாள் வசந்தி. என் மருமக ரிசிமதிக்காக இது கூட செய்ய மாட்டேனா அண்ணி? கலகலவென சிரித்தபடி வசந்தி மறுக்க மறுக்க அவள் கரங்களில் அழகழகான வளையல்களை அடுக்க ஆரம்பித்தாள் பானு. எந்த இடத்தில் அன்பு இருக்கிறதோ அந்த இடம்தானே உலக அழகின் உச்சம் என்றாள்.